வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக பரபரப்பாக நாடாளுமன்ற தேர்தல் அதற்கான விஷயங்கள் போயிட்டு இருக்கிறது. மேற்கு வங்கத்தில் தீதி மம்தா பானர்ஜி அவர்கள் ரொம்ப டஃப்பான ஃபைட்டை பாஜகவுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது அவங்களுடைய பாஸ்டியன் என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய கோட்டையாக இருந்தாலும் கூட இந்த முறை மேற்கு வங்கத்தில் தேர்தல் என்பது உள்ளூர் பிரச்சனைகளை மையப்படுத்தி ஒரு லோக்கல் எலெக்ஷனை போலத்தான் மாறி இருக்கிறது. மோடியினுடைய பிரச்சாரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய லெவலுக்கு ஈடுபட போகிறதா? மம்தா பானர்ஜி இந்த முறை பாஜகவுக்கே தண்ணி காட்டக்கூடிய சில வேலைகளை செய்திருக்கிறார். அவருடைய அரசியல் அப்படிங்கிறது எடுபட போகிறதா? இந்த முறை யார் ஆட்சி அமைக்க போகிறார்கள் மத்தியில் டெல்லியில் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே இன்றைக்கு மேற்கு வங்கத்தில் கிடையாது. ஏனென்றால் மேற்கு வங்கத்துக்கு அதிகமாக செய்தது யார் என்கிற கேள்விதான் அங்கு பிரச்சாரமாக மாறி இருக்கிறது. மமதா அவர்கள் பல வேலைகளை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இப்போ ரொம்ப சமீபத்தில் ராமநவமியில பாஜகவை விட மிக தீவிரமாக மமதா கொண்டாடி இருக்கிறார். ஹிந்துத்துவ வாக்குகளுக்கும் சேர்த்து குறிவைக்கிறாரா? உங்களை விட நான் பெரிய ஹிந்து என்று காட்டுவதற்கான வேலைகளை திரிணாமுல் செய்வது என்பது அவர்களுக்கு பாசிட்டிவாக போக வாய்ப்பு இருக்கிறதா என்கிற பல விஷயங்களை அதனுடைய மேற்கு வங்க களம் எப்படி இருக்கிறது என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. த ஒயரில் ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய ஒரு கட்டுரை, how the 2024 Lok Sabha polls in West Bengal differ from the ones in 2019 அப்படிங்கிறது தான் அதனுடைய சாராம்சம். அதாவது இன்றைக்கு 2019 அங்கே தேர்தல் நடக்கிறது. சுமார் 42 சீட்டுகள். அதில் 18 சீட்டை யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா பாஜக ஜெயிக்கிறது. 2 சீட்டுகள், 22 சீட்டை வந்து மம்தா ஜெயிக்கிறார்கள், 2 சீட்டு காங்கிரஸ் அப்படின்பதாக இருக்கிறது. அங்கே கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகள் ஆட்சி செய்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு கடந்த மாதிரி பிரதிநிதித்துவம் இல்லை அப்படிங்கிறது தான் ரிசல்ட்ஸாக இருந்தது. இது 2019. ஆனால் அதுக்கு நேர்மாறாக இன்றைக்கு களம் இருக்கிறதுனா கடந்த முறை டெல்லியை ஆளப்போவது யார் என்பதை மேற்கு வங்கம் முடிவு செய்யும், மேற்கு வங்கத்தில் ஜெயிக்கிறவர்கள் தான் டெல்லியை ஆளுவார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை மமதா முடிவெடுத்தார். நாளைக்கு மேற்கு வங்கத்தை சேர்ந்த ஒருவர் தான் அங்கே ஆளணும் அப்படின்னு 2019 செஞ்சார். பாஜகவும் கூட பெரிய லெவலுக்கு அடுத்தடுத்த பிரச்சாரத்தை ஜனவரியிலேயே தொடங்கி இருந்தது. இது ரெண்டுமே இப்போது மேற்கு வங்கத்தில் கிடையாது. அதற்கு மாறாக அரசியல் களம் என்பது லோக்கல்ல யார் அதிகம் செஞ்சாங்கிறதாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய சாராம்சமாக இருக்கிறது. 2019 என்ன நடந்துச்சு அப்படின்னா பாஜக ஜனவரியிலேயே என்ன பண்ணிட்டாங்க, 2-3 பேரை வந்து மம்தா கட்சியிலேருந்து இங்கே இழுக்க ஆரம்பிச்சாங்க. இழுத்தவங்க இந்த பக்கம் வந்த உடனே லோக்சபாவினுடைய எம்பியாக இருந்த அனுபம் ஹஸ்ரா, எம்எல்ஏ பிஸ்வஜித் தாஸ், சுனில் சிங், துஷார் காந்தி பட்டாச்சாரியா, சுபன்ஷ்ரு ராய் வில்சன், அதே போல் துலால் பார், சுக்ரா முண்டா, அதே போல் சபியாச்சி துத்தா அப்படின்னு கிட்டத்தட்ட 9 எம்எல்ஏக்களாக எம்பிக்களாக இருந்தவர்கள் ஒரு 12-13 பேர் என்ன பண்ணிட்டாங்க, போன எலெக்ஷனுக்கு முன்னாடி மொத்தமாக மம்தா கட்சியிலேருந்து அப்படியே கிளம்பி அங்கே கொண்டு போய் இணைச்சி விட்டுட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாளில் மம்தா பானர்ஜி கட்சியை ரெண்டாக உடஞ்சி வந்துடும் அப்படின்னு அந்த காலத்தில் அவர்கள் கிளப்பி விட்டிருந்தார்கள். ஆனால் என்ன செட்பேக் ஆச்சு அப்படின்னா 2021 இது நடக்கலை. ஏனென்றால் மம்தா கட்சியிலேருந்து உடச்சிட்டு பிஜேபி போனாங்க இல்லையா, அதில் வந்து 19 பேர் தேர்தலில் நின்னாங்க. ஆனால் அவர்களில் 13 பேர் தோற்று போய்விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது எம்எல்ஏவாக அவர்கள் போனார்கள், 19 பேர் கட்சி மாறி போய் எலெக்ஷனில் நின்று எம்எல்ஏ எலெக்ஷனில் 13 பேர் தோற்று போயிட்டாங்க. 6 பேரால் மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சது என்பது ஒரு பெரிய லெவல் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அதாவது டிஎம்சிக்காக போடப்பட்ட ஓட்டு, மமதாவுக்காக போடப்பட்ட ஓட்டு, தனிப்பட்ட நபர்களாக அவர்களுக்கு பெரிய லெவலில் எந்த விதமான பவரோ அல்லது ஒரு பாலிடிக்ஸ் நடத்தக்கூடிய லெவலுக்கு அதிகாரமும் இல்லைங்கிறத அங்கே மம்தா செஞ்சாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னா, அந்த எலெக்ஷனில் வேற இவங்க தோத்ததை தாண்டி மமதா ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துட்டாங்க 4ல் 3 பங்கு மெஜாரிட்டியோட. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, கட்சி மாதிரி இங்கேருந்து 19 பேர் போனாங்கல்ல, அதில் 7 பேர் எலெக்ஷனில் மம்தா ஜெயிச்ச உடனே அப்படியே அங்கேருந்து பிஜேபியிலேருந்து திரும்ப யூட்டன் அடித்து வந்து தீதிக்கிட்டே சேர்ந்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறதுக்கு மமதா பலமான ஒரு பதிலடி கொடுத்து விட்டார். போச்சிங் ஆனாலும் கூட நான் தான் பலமானவங்க அப்படிங்கிறத அவங்க காட்டிட்டாங்க. ஆனால் இந்த முறை எப்படி இருக்குது அப்படின்னா, பெரிய லெவலுக்கு அந்த மாதிரி இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றதுங்கிறது நடக்கலை. அப்படி போனவங்கன்னு பார்க்கும் பொழுது ஒருவர் இப்போ சமீபத்தில் தபஸ்ராய் அவர்கள் இங்கேருந்து அங்கே போனார் எம்எல்ஏ, அவருக்கு போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் சுதீப் பந்தோபாத்யாவை எதிர்த்து. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிலுக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கேருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு அவரை போட்டியிடுறதுக்கு இறக்கிட்டாங்க. யானைக்கும் பானைக்கும் சரி அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு ஆளை அங்கேருந்து பிஜேபியிலேருந்து வந்த சுத்தி எம்எல்ஏ முக்துமானி அதிகாரியை கொண்டு போய் திரிணாமுல் கட்சியின் சார்பாக இறக்கி விட்டுட்டாங்க ஒரு தொகுதியில் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை தாண்டி பிஜேபியினுடைய எம்பி அங்கேருந்து இங்கே வந்தவர் திரும்ப அங்கே போனார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கான டிக்கெட் அப்படிங்கிறது மறுக்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அங்கே போய் சீட்டு வாங்கிட்டார். அதாவது அந்த கட்சியிலேருந்து வந்தாலும் கூட சீட்டு கொடுக்கணும்னு இல்லை அப்படிங்கிறத மமதா ஒரு விஷயமாக செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். 2 முறை கட்சி மாறி இங்கேயும் அங்கேயும் போய் போய் வந்தவங்களை எந்த அளவுக்கு நம்ப முடியுங்கிற ஒரு கேள்வியை உருவாக்கியிருக்கிறார்கள். 2019 பாஜக எடுத்த ஸ்ட்ராட்டஜி மேற்கு வங்கத்தில் பார்க்கும்போது புல்வாமா அந்த விவகாரத்தை எடுத்தாங்க. அதே போல் பாலாகோட்டில் நாங்கள் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணோம் அப்படிங்கிறத ஒரு பெரிய பெருமையாக அன்றைக்கு கையில் எடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த அல்ட்ரா நேஷனலிஸ்டிக் லைன் அப்படிங்கிறத அவங்களால எடுக்க முடியல. ஏன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதை சொல்கிற லெவலுக்கு இன்னைக்கு பெரிய லெவலுக்கு ஒரு அங்கே விஷயமும் நடக்கலை. அதை தாண்டி பார்டர் ஸ்டேட் அப்படிங்கிறதுனால இந்த அருணாச்சலில் சைனாக்காரன் உள்ளே வந்து ரோடு போட்டது இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அங்கு பேசப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ டிஃபென்ஸுங்கிற லெவலில் நீங்கள் ஒன்றும் பெரிய லெவலுக்கு பண்ணலை அப்படிங்கிறத அவர்கள் பதிலுக்கு கையில் எடுத்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். அதே போல் மம்தா பானர்ஜி கிரிட்டிசிசம் இன்னைக்கு பெரிய லெவலுக்கு போயிருக்கிறது. யார் ஆட்சி அமைப்பது என்பதை மேற்கு வங்க மக்கள் முடிவு செய்வார்கள்னு போன முறை அவங்க பேசினாங்க. இன்னைக்கு ரெண்டுமே காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. 2019 CAA ஒரு பெரிய விஷயமாக மேற்கு வங்கத்தில் பேசப்பட்டது. மம்தா பானர்ஜிலாம் கிட்டத்தட்ட மோடி கடந்த காலத்தில் ஒரு விஷயம் சொன்னார். அவர் வந்து குஜராத் சிஎம்மாக இருக்கும்போது, நான் இறந்த பிறகு என்னுடைய சவத்தின் மீது தான் நீங்கள் இந்த நாட்டில் GST கொண்டு வர முடியும் அப்படின்னாரு. அப்புறம் அவர் கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு அவரே பிரைம் மினிஸ்டராக இருந்து GSTயை தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுக்க கொண்டு போனார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே குஜராத்துக்குள்ள அவர் வந்து நான் சிஎம்மாக இருக்கிற வரைக்கும் ஒரு பேச்சு, பிஎம் ஆனா வேற பேச்சாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி CAA இந்த மாநிலத்திற்குள் வர வேண்டும் என்றால் என் உயிரை கொடுத்தாலும் அதை நான் தடுப்பேங்கிற ரேஞ்சுக்கு அந்த மாதிரி மம்தா ரொம்ப ஆவேசமாக பேசிகிட்டு இருந்தாங்க. கடந்த முறை அதை செய்திருந்தது. பிஜேபி CAA சம்பந்தமான விஷயங்களை இப்போ பெரிய லெவலுக்கு வெஸ்ட் பெங்காலில் பேசலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது குறிப்பிட்டிருந்தாலும் கூட அவங்க வந்து பெரிய லெவலுக்கு களத்தில் பிஜேபிக்காரங்களே சிஏஏவை கொண்டு வருவோங்கிறத பேசலை. மமதாவுக்கு ஆசை இருக்குது, அவங்க சிஏஏவை வச்சு அங்கே வந்து ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் இல்லை மற்றவர்களை பக்கத்து நாட்டிலேருந்து ஊடுருவி வரக்கூடியவங்களாம் இடம் தராங்க அப்படிங்கிற ஒரு சார்ஜை வச்சாலும் கூட தலைவர்களாக பெரும் தலைவர்களாக போகிறவர்கள் அதை பெரிய லெவலுக்கு டச் பண்ண மாட்டாங்க. அதை விட அடுத்தடுத்த பிரச்சனைகளுக்கு தான் அவங்க நகர்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். மோடி ரிப்பீட்டடாக டார்கெட் பண்ணுறது மம்தா பானர்ஜியும் அவருடைய சகோதரர் மகன், அடுத்தது கட்சியினுடைய எதிர்காலம், அவருடைய அரசியல் வாரிசு அபிஷேக் பானர்ஜி. இன்னைக்கு அவர் திரிணாமுல் கட்சியினுடைய எம்பியாக இருக்கிறார். அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் அவர் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிடி அவர் பாய்ப்போ இவங்க ரெண்டு பேரையும் தான் டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் அவரை டார்கெட் பண்ணுவது அப்படிங்கிறது பெரிய லெவலுக்கு வரல. அவங்க வாரிசு அரசியல், தம்பி பையனுக்கு கட்சியை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற லெவலோட அது நிற்கிறது. ஆனால் அது ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு மேலே போகல. ஏன்னா அது போச்சு அப்படின்னா பதிலுக்கு அங்கேருந்து வரும் அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியும். அதே போல் கடந்த முறை ஏன் இந்த முறை மோடி தனிப்பட்ட தாக்குதலை தொடலை அப்படின்னா, ஏற்கனவே அவர்கள் ஆட்சியை பிடிக்க முடியாமல் போனதற்கு காரணம் தனிப்பட்ட முறையில் மம்தா பானர்ஜியை அவதூறாக மோடி பேசியது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் இருக்கு. என்ன நடந்தது அப்படின்னா, இப்போ எலெக்ஷன்ஸ் 2021 நம்ம கூட தான் அவங்களுக்கும் நடந்துச்சு. அப்படி நடக்கும்போது ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னா, அவங்க பல கட்டமாக தேர்தல் நடத்தினார்கள், ஒரு 5 கட்டம் நினைக்கிறேன். இதில் வந்து இந்த கடைசி 2 கட்டத்துக்கு முன்னாடி மோடி போயிட்டு மம்தாவை அவங்கள வந்து விமர்சிப்பதற்கு பதிலாக ரொம்ப நக்கலாக பேசி தீதி ஓ தீதி அப்படின்னுட்டு, எக்கா ஓ எக்கோ அப்படின்னுட்டு அவங்கள வந்து ஒரு கூச்சல் போட்டு ரொம்ப ஒரு பர்சனலாக கலாய்க்கிற மாதிரி அவர் பேசினார். இது மேற்கு வங்கத்தில் மிகப்பெரிய அடியை பாஜகவுக்கு கொடுத்தது. அவங்க ட்ரிபிள் டிஜிட்டில் சீட்டு வருமா, 100 சீட்டு வாங்கிடுவாங்களா அப்படின்லாம் இருந்ததெல்லாம் காலி பண்ணி 100க்கு கீழே கொண்டு போச்சு. அதற்கு பிறகு நடந்த தேர்தல்கள் ஃபேஸ் இருக்கு இல்லையா, அடுத்தடுத்த ஃபேஸ், கடைசி அந்த 3 ஃபேஸு, இதில் திரிணாமுல் கட்சி பெருவெற்றியை பெற்றது. கிட்டத்தட்ட தொங்கு சட்டமன்றம் வர வேண்டியது அப்படியே ட்விஸ்ட் ஆகி பாஜக அந்த முறை ஆட்சியை பிடிக்க முடியாமல் போனதற்கு மமதாவை தனியாக தனிப்பட்ட முறையில் பேசியதுதான் காரணம். ஏன்னா மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இமேஜ் என்பது, நான் வந்து ரொம்ப தனிப்பட்ட வாழ்க்கையில் எனக்கு ஒன்றுமே கிடையாது, மோடி எப்படி தனிப்பட்ட வாழ்க்கையில் எனக்கு ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்கிறாரோ அப்படித்தான் மம்தா பானர்ஜி அவங்களுடைய கிளைமும் இருக்கிறது. எனக்குன்னு வாரிசு கிடையாது, நான் திருமணம் செஞ்சுக்கல, என்னுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ நான் என்னுடைய வாழ்க்கையை இந்த மக்களுக்காக கொடுத்துட்டேன். ரெண்டு பேருக்கும் அதே கதை தான் ஆச்சா. ஆனால் பெங்காலில் அவங்க காளியை வணங்கக்கூடியவர்கள், பெண்களுக்கான நாரி சக்தி இந்த விஷயங்கள் எல்லாம் ஜி பேசுகிறார் இல்லையா, அதை அவங்க இன்னும் கூடுதலாக அபிமானமாக பார்க்கக்கூடியவர்கள்ங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அதை தாண்டி எங்கள் பெங்காலை சேர்ந்த, எங்கள் வங்கத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை குஜராத்திலிருந்து வந்த ஒரு ஆண் தலைவர் விமர்சிப்பதா அப்படிங்கிற லோக்கல் சென்டிமெண்ட்டும் சேருது. அப்போ தனிப்பட்ட வாழ்க்கையில் இந்த மக்களுக்காக, பெங்கால் மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையையே சுகதுக்கங்களை எதை பற்றியும் சிந்திக்காமல் திருமணமே செய்து கொள்ளாமல் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு தலைவரை, ஒரு எங்கள் வங்கத்தை சேர்ந்த ஒரு பெண் தலைவரை எங்கிருந்தோ வந்த ஒருவர் விமர்சிப்பதா, நாங்கள் காளியை கும்பிடுபவர்கள், காளியினுடைய சக்தியின் வடிவம் அப்படின்னும் போது உங்களுக்கு நாங்கள் உரிய பாடத்தை புகட்டுவோங்கிற மாதிரி ஃபீமேல் ஓட்டர்ஸ் மத்தியிலையும் அது பெரிய லெவலுக்கு எடுபட்டது. மமதாவுக்கான ஃபீமேல் சப்போர்ட்டர்ஸ் ஓட் அப்படிங்கிறது இங்கே எப்படி கடந்த காலத்தில் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு இருந்ததோ அதே போல் அங்கே அம்மையார் மம்தா பானர்ஜிக்கும் அது ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு அட்ராக்டிவாக அவர் இருக்கிறார். ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளோ பெரிய ஆளுமை செலுத்துகிறார் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான, அதுக்குள்ள அரசியலுக்கு போனால் அவங்களுடைய லெஃப்டா ரைட்டா இதுக்குள்ளெல்லாம் இல்லாமல், அதாவது அரசியலுக்குள்ளேயே பெருமளவுக்கு பங்கேற்பு என்பதே ஓட்டு மட்டும் தான் போடுறதுன்னு இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு அட்ராக்டிவாக அவர் தெரிகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி தனிப்பட்ட தாக்குதலுக்குள்ளே போகலை. இவர்கள் யார் உங்களுக்கு அதிகமாக செஞ்சது, பாஜகவா, பாஜக எதிர்கட்சியாக இருந்தால் அல்லது மத்திய அரசாக இருந்தால் என்னெல்லாம் செய்து இருக்கிறது, எதுவுமே செய்யலை அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. 2014 34ஆக இருந்த எம்பிகளின் எண்ணிக்கை 42ல் 2019 22ஆக குறைந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பாஜக 2 சீட்லேருந்து 18 சீட் ஜெயித்திருந்தார்கள் கடந்த முறை அப்படிங்கிறது அங்கனுடைய ட்ராக் ரெக்கார்டாக இருக்கிறது. ஆனால் அவங்க ஆட்சி பிடிக்க முடியாமல் போனது என்பது ஒரு விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சி செய்தவர்கள் கம்யூனிஸ்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களை ரீகெயின் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சமீபத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் அவர்கள் ஓட்ஸை எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா 2019 7% எடுத்தவர்கள் லோக்சபாவில் 5.7% அசம்பிளியில் எடுத்தாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் நடந்த லோக்சபா இது உள்ளாட்சி தேர்தலில் 14% ஓட்டை லெஃப்ட் எடுத்திருக்கிறாங்க 108 முனிசிபாலிட்டிஸில். அதே போல் பஞ்சாயத்து எலெக்ஷனில் 13.2% அப்படிங்கிறதும் கெயின் ஆயிருக்கிறது. அதே நேரம் பிஜேபியினுடைய ஓட்டு அப்படிங்கிறது 13%ஆகவும் 23%ஆகவும் ரூரல் அண்ட் அர்பன் ஏரியாவில் இருந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அப்போ பிஜேபிக்கான அந்த வாக்குகளை, மம்தாவை எதிர்த்து பிஜேபி வாங்கிய வாக்குகளை மம்தாவுக்கு எதிர் அரசியலை செய்து லெப்டிஸ்ட் அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளாட்சி மன்ற தேர்தலிலேயே தெரிய வந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல லெஃப்ட்டும் காங்கிரஸும் சேர்ந்து இன்னைக்கு அலையன்ஸில் இருக்கிறாங்க. அவங்க குறிப்பிடுவது அவங்களும் பிஜேபி மிக கடுமையாக டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது இது வந்து ரொம்ப அவங்களுடைய அங்கே சுவாரஸ்யமாக என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, மமதா வந்து மக்களுடைய பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுக்கிறாங்க, ஆனால் மோடி மொத்தமாக பிரிண்ட் அடிக்கிறாங்க பாருங்க கஜானா, அங்கேருந்தே தூக்கிட்டு போயிடுறாரு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கொஞ்சம் அப்படியே மக்களை கவரக்கூடிய வகையில் சில பிரச்சாரங்கள் எல்லாம் அங்கே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். மமதாவினுடைய கட்சியை பொறுத்தவரை பெரிய லெவலுக்கு இந்த முறை அவங்களுக்கு எது பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா, தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய கரப்ஷன் சார்ஜஸ், ஊழல் புகார் அப்படிங்கிறது மம்தாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுவதற்கான வாய்ப்பு. அல்லஜிடு ஸ்கூல் ரெக்ரூட்மெண்ட் ஸ்கேம்ல இருந்து, அதே போல் நிலக்கரி ஊழல், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடு மாடுகள் இதை கடத்திட்டு போனது, அதே போல் ரேஷன் ஸ்கேம், இப்படி நிறைய புகார்கள் மம்தாவினுடைய கட்சியின் மீது அடுத்தடுத்து வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதே நேரத்தில் கரப்ஷனை வந்து பல நேரங்களில், குறிப்பாக சந்தேஷ்கலியில் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய அந்த இன்சிடென்ட்ல தொடங்கி மகளிருக்கான திட்டங்கள்லேயே பல பிரச்சனைகள் இருக்கிறது. கொண்டு போய் சேர்ப்பதில் கட்சிக்காரர்கள் நடுவில் அவங்க அடிச்சதெல்லாம் பெரிய இதாக இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதில் நம்ம பார்க்கும் பொழுது பிஜேபி தேசிய லெவலில் இந்தியாவை கட்டமைப்போம், பாரதியர்களாக ஒன்றிணைவோங்கிறது எடுக்கலை. டிஎம்சியினுடைய கரப்ஷனை தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணி அட்டாக் பண்ணுறாங்க. பெண்கள் எந்த அளவுக்கு சந்தேஷ்களில் நடத்தப்பட்டார்கள் என்பதை நடத்துகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா, இவர்களை அறியாமலேயே பிஜேபி நடுவில் ஹிந்துத்துவாவை ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசினதுனால, இன்னொரு பக்கம் இஸ்லாம் மற்றும் சீக்கியர்கள் இவர்களுடைய போலரைசேஷன் என்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக நடந்திருக்கிறது. ரொம்ப சமீபத்தில் அவங்களுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரி அங்கே டியூட்டியில் இருந்த ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை, போலீஸ் ஆஃபீஸரை அவருடைய மதத்தை பார்த்து அவர் டர்பன் கட்டியிருந்தார் ஒரு சிங் அப்படின்ன உடனே அவரை வந்து காலிஸ்தானி அப்படின்னு சொன்னார்னு ஒரு விஷயம் சர்ச்சைக்குள்ளானது. அதில் பல விதமான வழக்குகள் இவங்க போட்டாங்க, பதிலுக்கு அவங்க போட்டாங்க சொல்லப்பட்டது. சீக்கியர்கள் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு பாஜகவை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய எல்லா அலுவலகங்கள், பாஜக டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் வாசல்லையும் நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ரொம்ப கம்மியான ப்ரொபோர்ஷனாக அவர்கள் இருந்தாலும் கூட இவங்க ஹிந்து அப்படின்னும் போது அந்த பிரச்சாரம் வரும்பொழுது இந்த பக்கம் ஒரு கன்சால்டேஷன் ஸ்ட்ராங்காக நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ கரப்ஷன் சார்ஜை வச்சு தான் இவங்க அதுலேயே இருக்க ஆட்களை கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா டெல்லியில் ஆட்சி அமைப்பது பற்றி மம்தாவும் இந்த முறை பேசலை. அவர்களுக்கு சொல்லுவது, எங்களுக்கு MGN Rega இருக்கு இல்லையா, நம்முடைய 100 நாள் வேலை திட்டம், இதற்கு வங்கத்துக்கு வர வேண்டிய காசை கொடுக்காமல் ஏமாற்றிய நம்மள வந்து பார்த்திங்க அப்படின்னா கைவிட்ட மோடி அரசு, வஞ்சித்த மோடி அரசு, வஞ்சித்தது மோடி அரசு, வங்கம் திருப்பி கொடுக்கும் நேரம், வங்காளிகள் திருப்பி அடிக்கும் நேரம்ங்கிற ரேஞ்சுக்கு அவங்களுடைய பஞ்ச் அப்படிங்கிறது இருந்து கொண்டிருக்கிறது. பலரும் கூட ரொம்ப முக்கியமாக இந்த முறை பிஜேபியில் இதுக்கு முன்பாடி இருந்தவர்கள் இந்த முறை கழட்டி விடப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கு காரணம் பலவிதமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. ஸோ ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும்போது பிஜேபி இன்னமும் ஹிந்து போலரைசேஷன் அஜெண்டாவை வெளிப்படையாக முன்னெடுக்காமல் ஊழலுக்கு எதிராக என்கிற முகத்தை இன்னைக்கு கையில் எடுத்திருக்கிறார்கள். அதாவது 2014 எலெக்ஷனுக்கு வரும்போது பிஜேபி என்னெல்லாம் பேசுச்சு, ஐயோ சிலிண்டர் விலை ஏறி போச்சு, ஐயோ பெட்ரோல் விலை ஏறி போச்சு, ஐயோ திரும்புகிற பக்கமெல்லாம் ஊழல், ஐயோ காங்கிரஸ் நாட்டை நாசமாக்கிருச்சு அப்படிங்கிற இதை தான் எடுத்தாங்க. நாங்கள் ஹிந்து போலரைசேஷன் ஆகுவோம், ராமர் கோயில் கட்டியே தருவோம், 370லாம் அன்றைக்கி பெருசாக பேசலை. அவங்களுடைய அஜெண்டாவில் இருந்தது, அவங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் இருந்திருக்கலாம். ஆனால் நாட்டை சுரண்டிய காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி மட்டும் வச்சுட்டு அப்போ வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு இதெல்லாம் செய்யணுங்கிறது பின்னாடி. அதே போல் இந்த முறை ஊழலுக்கு எதிராக, வங்கத்தை சுரண்டிய மம்தாவுக்கு எதிராக அப்படின்னு இந்த பக்கம் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றிருக்கிறாங்க. நாங்கள் என்றைக்கும் ஹிந்துத்துவா பார்ட்டி தான் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். It sounds like a campaign for the panchayat election. National issues are only in the periphery while local governance benefits and corruptions dominate the discourse. அங்கே இருக்கக்கூடிய ஒரு மூத்த ஊடகவியலாளர் அவர் சொல்லும் பொழுது பஞ்சாயத்து தேர்தலுக்கு எப்படி நடக்குமோ அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கிறது. பிஜேபியும் சரி திரிணாமுலும் சரி, நாங்கள் உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு தருவோம், ரோடு போடுறதுலேருந்து அத்தனை விஷயங்களும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பெரிய லெவலுக்கு தேசிய முக்கியத்துவம், நாளைக்கு யார் டெல்லியில் ஆட்சி அமைப்பார்கள், நாளைக்கு வங்கத்துக்கு வர வேண்டிய அந்த பணம் எப்போது வரும், இந்த பணம் எப்போது வரும், ரேஷன் கடையில் அரிசி வர்றது எப்போ வரும், இதை பற்றியெல்லாம் டெல்லியில் யார் ஜெயிச்சா அது நடக்கும் என்பது குறித்த பிரச்சனைகள் ரொம்ப ஒரு எக்ஸ்டெண்டட் லைனில் ரொம்ப ஒரு பாஷான இடத்துல இருக்கக்கூடிய அல்லது ரூரல்லே ரொம்ப தேசிய அரசியலை கவனிக்கக்கூடியவர்கள் ஒரு இன்டர்லெக்ட் வட்டத்தில் தான் இருக்கிறது. இந்த ஆட்சி மாற்றத்தை தாண்டி இந்த தேர்தல் என்பதை தனிப்பட்ட முறையில் இவர்கள் பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத தான் குறிப்பிடுறாங்க. டிஎம்சி குறிப்பிடுவது மம்தாவினுடைய டெவலப்மெண்ட் ஸ்கீம்ஸ் எந்த அளவுக்கு அவர் இந்த மக்களுக்காக தன்னை ஒப்பு கொடுத்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
மேற்கு வங்கம் இந்த முறை பலவிதமான சுவாரஸ்யங்களை உள்ளடக்கி இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. சுவேந்து அதிகாரி ஏற்கனவே அங்கே இருக்கிறார் அப்படின்னாலும் கூட மற்ற தலைவர்களாக இந்த முறை யார் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். சுனில் பன்சல், சதீஷ் தோந்த், அமித் மால்வியா, மங்கள் பாண்டே, ஆஷா லக்ரா, இவங்க யாருமே, இவங்கெல்லாம் பிஜேபியினுடைய பெங்கால் இன்சார்ஜ். ஆனால் இவங்க எல்லாருமே அங்கே உள்ளே வந்து பெரிய லெவலுக்கு எதுவும் வேலை செய்யலை, போகலை அப்படிங்கிற ஒரு சார்ஜும் இருக்கிறது. அதே போல் மத்திய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த இன்சார்ஜுன்னு ஒரு ஆளை போடுவாங்க. இப்போ இந்த ஸ்டேட்டுக்கு இன்சார்ஜ் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு கூட ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு ரெட்டி ஒருத்தர், அதே போல் இன்னும் ஒரு ஆள் நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு ஆளை போட்டிருந்தாங்க. இவங்க அந்த ஸ்டேட்டுக்காரங்களாவே இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த ஸ்டேட்டினுடைய ஆக்டிவிட்டீஸை பார்க்கணும்னு நீங்கள் அவர் தான் உயர் பொறுப்பு அப்படின்னு போடும்போது இது அடிப்படையிலேயே நம்ம ஊருக்காரரை அந்த கட்சியில் என்ன வேற யாரோ வந்து அதிகாரம் பண்ணுறாங்கிற ஒரு சென்டிமெண்ட்டு பேக் ஃபயர் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கடந்த காலத்தில் என்டிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்து அங்கே ஆட்சியை ஆந்திராவில் கைப்பற்றின காலகட்டத்தில் அதுக்கு முன்பாக காங்கிரஸ் கட்சி அவங்க மாநில தலைவராக இருந்த தங்கள் மண்ணை சேர்ந்தவரை, ஒரு ஆந்திராக்காரரை, ஒரு தெலுங்கரை காங்கிரஸ் கட்சியை சரியாக மதிக்கலை அப்படிங்கிற ஒரு கோபம் இருந்தது. அது காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக மாறுவதற்கான வாய்ப்பாக கடந்த காலத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த காங்கிரஸ், பிஜேபி இவங்கெல்லாம் மேலிட பொறுப்பாளர்கள்னு பலரை போட்டு அவங்க அந்த மக்களோட கனெக்ட் ஆவதற்கான ஸ்பேஸை காலி பண்ணிடுறாங்க அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. வங்கம் இந்த முறை பல திருப்பு முனைகளை உள்ளே கொண்டிருக்கிறது. லோக்கல் பிரச்சனைகள் தான். நம்ம ஊரில் எப்படி எம்பி எம்எல்ஏ கிட்ட எங்களை ஏன் ரோடு போடல, குழா தண்ணி கொடுக்கல, இந்த லெவலில் கேட்குறாங்களோ அதை தான் அங்கே கேட்குறாங்க. அங்கே ஆக்சுவலாக பிரச்சாரமே அப்படி தான் நடக்கிறது. பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்கிறது. அந்த 42 சீட்டுகள் மிக முக்கியமான திருப்பு முனையாக அமையப் போகிறது. அதனுடைய டெவலப்மெண்ட்ஸை நம்ம பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.